இந்த உலகத்தில் உங்கள் அடையாளம் மரியாதை செல்வாக்கு இவை எல்லாம் ஒரே விஷயத்திலிருந்து வருகிறது அது உங்கள் மதிப்பு மதிப்பு இல்லை என்றால் பெரிய டிகிரி இருந்தாலும் எவ்வளவு மக்கள் உங்களை சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் ஒருவருக்கு மதிப்பு இருந்தால் அவரின் வார்த்தைகள் தாக்கம் ஏற்படுத்தும் அவரின் முடிவுகளுக்கு அர்த்தம் வரும் அவர் நின்றாலும் மரியாதை கிடைக்கும் நீங்க எந்த ஒரு கூட்டத்திலோ மீட்டிங்களோ இருந்தாலும் நீங்க இருந்தா என்ன இல்லனா என்னன்னு யாருக்கும் கவனமே இல்லாம இருந்ததா அது ஒரே காரணம் உங்கள் மதிப்பு இன்னும் உயரவில்லை என்பதற்கு சாணக்கியர் சொல்கிறார் ஒரு மனிதன் தனது குணங்களை அறிந்து அவர்களை மேம்படுத்தினால்தான் அவன் மதிக்கப்படுவான் அதனால் உங்களை மதிக்க வைக்கணுமா உங்கள் பேச்சு முக்கியமா இருக்கணுமா உங்கள் வரணுமா இந்த பதினைந்து ரகசியங்கள் மிக முக்கியம் ஒன்று குறைவு வாக பேசுங்கள் சைலன்ஸ் இஸ் பவர் இந்த உலகத்தில் பெரிய மனிதர்கள் பெரிய தலைவர்கள் வெற்றி பெற்றவர்கள் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ரகசியம் இருக்கு அது அவர்கள் தேவேயான நேரத்தில் மட்டும் பேசுவார்கள் நீங்க ஒரு விஷயத்தை பேசும்போது அது எல்லါர்க்கும் வேல்யூ கொடுக்கணும் ஆனா சிலர் நாள் முழுவதும் பேசுகிறார்கள் அப்படி நான் ஸ்டாப் பேசினால் உங்கள் வார்த்தையின் மதிப்பு குறைந்து விடும் சிறிது நேரம் அமைதியாக இருங்கள் அமைதி தான் உங்கள் அப்சர்வேஷனுக்கு ஸ்பேஸ் கொடுக்கும் அது உங்கள் மனசுக்கு கிளாரிட்டி கொண்டு வரும் நீங்க பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த நேரத்தில் ஒரு அம்பு போல தாக்கும் உங்களுக்கு யாராவது கேள்வி கேட்டால் உடனே பதில் சொல்ல வேண்டாம் சிறிது நேரம் யோசித்து சொல்லுங்கள் நீங்க ஸ்லோவா பேசுறீங்கன்னா அது பலவீனம் இல்ல அது அழுத்தமும் ஆளுமையும் கொண்ட குணம் நீங்க பேசுவது குறைந்தால் நீங்க சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் கவனமாக கேட்பார்கள் அதுதான் மதிப்பு உருவாகும் கணம் இரண்டு உங்களை நீங்களே மதியுங்கள் ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் எக்ஸ்டர்னல் உலகம் உங்களை மதிக்கணுமா அப்படின்னா முதல்ல உங்களை நீங்களே மதிக்க தொடங்கணும் சிலர் தன்னை தானே குறைத்து பேசுவார்கள் அது எனக்கு இல்ல நான் அதுக்கு தகுதி இல்ல நான் செய்து முடிப்பேனா இதுவெல்லாம் செல்ஃப் வர்த்தை அழிக்கும் வார்த்தைகள் நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அதே வகையில் தான் உலகமும் உங்களை பார்க்கும் உங்கள் சிறிய முயற்சிகளையும் எஸ்கேப் பண்ணாதீங்க அது சின்ன விஷயம் போல தோன்றலாம் ஆனா அது உங்களுடைய வளர்ச்சிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் உங்களை முதல்ல மதிக்க ஆரம்பித்தால் உங்கள் நடையும் உங்களுடைய பேச்சும் உங்கள் செயல்களும் எல்லாம் மாறத் தொடங்கும் நீங்கள் நான் முடியும் என்று நம்பினால் உலகமும் அவர் முடிவார் என்று நம்பும் இதை யாருக்கும் எனர்ஜி சிலருக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது யாராவது கேட்டா உடனே எஸ் அதைத்தான் அவர்கள் நல்ல மனசு என்று நினைக்கிறார்கள் ஆனா உண்மை என்ன தெரியுமா நீங்கள் எல்லாருக்கும் எஸ் சொல்ல ஆரம்பித்தால் மக்கள் உங்களை மெதுவாக பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள் உங்கள் டைம் எனர்ஜி அனைத்தையும் அவர்கள் எடுத்து போய் விடுவார்கள் இல்லை என்ற ஒரு வார்த்தை பல பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றுவார் இல்லை என்று சொல்ல கஷ்டம் தான் ஆனா எல்லை இல்லாமல் வாழ்வது இன்னும் கஷ்டம் உங்களுடைய டைமுக்கு வேல்யூ இருக்கணும்னா நீங்க சொல்ல தெரிஞ்சிருக்கணும் இல்ல நான் என்னோட வேலையை முதல்ல பாக்கணும் உங்களுடைய நோதா

அவர்களே முன்னாடி இருந்த மாதிரியே மரியாதையா பேசுங்கள் அதுதான் உங்களை செப்பரேட்டா நிறுத்தும் உங்களுடைய ஆளுமையை உயர்த்தும் ஐந்து உடனே பதில் சொல்லாதீர்கள் திங்க் பிபோர் யூ ஸ்பீக் உடனடி பதில் என்பது உணர்ச்சி சிறிது நேரம் யோசித்து சொல்லும் பதில் அறிவு பல பிரச்சனைகள் உங்கள் கோபத்தில் இருந்து வருவதில்லை உங்கள் அவசரப்பட்ட பதில்களில் இருந்து தான் வருகிறது ஒரு நிமிஷம் காத்திருந்து பேசுங்கள் உங்கள் மனசு காமாகும் உங்களுடைய வார்த்தைகளும் பெர்ஃபெக்ட்டா இருக்கும் சில நேரங்களில் உடனடியாக பதில் கொடுக்காதது ஒரு ஜீத் தான் அது வாழ்க்கையே மாற்றும் குணம் ஆறு உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள் ஒர்க் ஸ்பீக்ஸ் லவுடர் தன் வேர்ட் உங்கள் அடுத்த மனிதன் உங்களை மதிக்கணுமா அப்படின்னா பேசாதீங்க வேலையை காட்டுங்க நீங்க எவ்வளவு பேசினாலும் உங்கள் வேலை குவாலிட்டி தான் உங்களுடைய அடையாளம் எந்த வேலை செய்தாலும் அதை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள் நீங்கள் உழைக்கிறீர்கள் என்பதை காட்டுங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சியை காட்டுங்கள் நாள்தோறும் ஒரு சதவீதம் முன்னேறுங்க ஒரு வருடத்தில்

ஆனா இந்த ஆள் சொல்லி இருக்கான் கண்டிப்பா செய்வான் அப்படி சொல்ல வைக்கும் மனிதன் தான் உண்மையான மதிப்பு பெற்றவன் உங்கள் வார்த்தையை காப்பது உங்கள் பிராண்டிங் பதினொன்று நேர்மையாக இருங்கள் ஆனஸ்டி இஸ் ரேர் அண்ட் பவர்ஃபுல் நேர்மை என்பது ஒரு குவாலிட்டி இல்ல அது ஒரு ஐடென்டிட்டி நேர்மையானவர்களிடம் யாரும் ஆக முடியாது உண்மையை பேசிலே சொல்லும் இந்த குணத்தை டெவலப் பண்ணுங்க நேர்மை நீண்ட கால மரியாதை பனிரெண்டு கோபத்தை கட்டுப்படுத்துங்கள் செல்ஃப் கண்ட்ரோல் இஸ் ஸ்ட்ரென்த் கோபம் ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு உள்ள மதிப்பையும் உங்கள் அமைதியையும் கெடுத்துவிடும் கோபம் வருவது நார்மல் ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணுவதுதான் அறிவு மெச்சூரிட்டி பவர் நீங்க கோபத்தை வென்ற நாளில் நீங்கள் வாழ்க்கையை வெல்ல தொடங்குவீர்கள் பதிமூன்று எதையும் இலவசமாக கொடுக்காதீர்கள் டோன்ட் லோவர் யோர் ஒர்க் உங்கள் திறமை உங்கள் உழைப்பு உங்கள் நேரம் இவை அனைத்தும் மதிப்புள்ளவை இலவசமா கொடுங்கன்னா மக்கள் அதை நார்மலா எடுத்துக்கொள்வாங்க அது வேல்யூ இல்லாத போல தோன்றும் எப்பவும் உங்கள் திறமைக்கு உங்களுக்கான மதிப்பை கொடுங்கள் ஃப்ரீ திங்ஸ் நெவர் கெட் ரெஸ்பெக்ட் பதினொன்று எல்லாருக்கும் எளிதாக கிடைக்காத மனிதராக இருங்கள் மிஸ்ட்ரி கிரியேட் வேல்யூ ஈஸியா கிடைக்கிறவங்க மக்களுக்கு போரிங் ஆயிடுவாங்க அவங்களுடைய வேல்யூ டவுன் ஆயிடும் சில நேரங்களில் சின்ன டிஸ்டன்ஸ் வைங்க உங்களுடைய சைலன்ஸ ப்ரொடெக்ட் பண்ணுங்க அதுதான் உங்களை ஸ்பெஷலா காட்டும் தி லெஸ் அவேலபிள் யூ ஆர் தி மோர் வேல்யூபிள் யூ பிகம் 15 உங்களை தொடர்ந்து மேம்படுத்துங்கள் growth is life இந்த உலகத்தில் நிற்கும் மனிதர்கள் தோல்வி அடைவார்கள் வளரும் மனிதர்கள் வெற்றி பெறுவார்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை கற்றுக் கொள்ளுங்கள் சிறிதளவு மறைந்திருக்கிறது இந்த பதினைந்து ரகசியங்களை வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பித்த நாளில் இருந்து உங்கள் பேச்சும் மாறும் உங்கள் நடையும் மாறும் உங்கள் திங்கிங்கும் அதிகரிக்கும் உங்கள் சைலன்ஸ் கூட ரெஸ்பெக்ட் வாங்கும் உங்கள் உங்களுக்கு இம்ப்ரெஸ் செய்ய தேவையில்லை உங்கள் வளர்ச்சியே உங்கள் சக்திக்கு சாட்சியாக இருக்கும் நீங்கள் உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது உங்களை நீங்கள் மேம்படுத்தும் அந்த ஒரு முடிவே உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும்